ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் ஏழு கட்டங்களாக நடந்தது தான் இறுதி பிரச்சார நாள் இன்னையோட எல்லாரும் சைலண்ட் மூடுக்கு போறாங்க அப்படின்னு இருக்கும் நாடு ஆமா இந்த நாள்ல நம்மளும் விகடன் நேயர்களுக்கு நம்ம ஐபிஎஸ் நேயர்களுக்கு அந்த விகடன் சப்ஸ்கிரிப்ஷனுக்கான ஆஃபர் பிளான வந்து சொல்லிடலாம் என்ன அப்படின்னா ஒன் இயர் பேக் தௌசண்ட் செவன் ஃபோர் நைன் அது வந்து எயிட் டபுள் நைன் கொடுக்குறாங்க அதே மாதிரி டூ இயர்ஸ் பேக் டூ டபுள் நைன் எயிட் அது தௌசண்ட் செவன் நைன்டி நைன் கொடுக்குறாங்க இது போக லைஃப் டைம் பேக் வேற இருக்கு அதோடைய மதிப்பு வந்து பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ஆனால் இப்போ இந்த ஆஃபரில் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்க கிட்டத்தட்ட பதினோறாயிரம் ரூபா நீங்கள் சேவ் பண்ணுறீங்க ஆமாம் இதை தாண்டி நல்ல போனஸ்லாம் கொடுக்குறாங்க எக்ஸ்ட்ரா மந்த்ஸ் உங்களுக்கு வந்து அந்த சப்ஸ்கிரிப்ஷன் கிடைக்கும் வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கலாம் அதுக்கான லிங்க் வந்து கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்குது கண்டிப்பாக நாடாளுமன்ற தேர்தலினுடைய முடிவுகள்லாம் வருது ஸ்பெஷல் கவரேஜஸ்லாம் நிறைய வருது இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிக்கோங்க நிறைய செய்தி இருக்கு உள்ளே போயிடுவோமா ஓ okay circle bala welcome to the imperfect show மக்களவை தேர்தலுக்கான பிரச்சாரம் ஓஞ்சாலும் நான் ஓய மாட்டேன் சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ண ஐயோ தியானம் பண்ண வந்து கிளம்பி பிரதமர் மோடி அந்த ஒரு நாள் நடுவுல ஒரு சவதத்தோட இருக்காரு போல இருக்கு வந்து ல இருந்து அவங்களே அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க நாங்க வந்து நேரலை பண்ண போறோம் எல்லா சோசியல் மீடியாலையும் அவர் தியானத்தை நீங்க பாக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க ஆனா தொடர்ந்து நாப்பத்தஞ்சு மணி நேரம் வந்து தியானம் பண்ண போறாராம் அதுதான் எனக்கும் புரியல எப்படி பண்ணுவாரு சாப்பிடுவாரா தூங்குவாரா இன்னும் பல செயல்கள்லாம் இருக்கு செய்வாரன்னு தெரியல ஆமா என்ன பண்ண போறாருன்னு தெரியல ஆனா தொடர்ந்து நாப்பத்தஞ்சு மணி நேரம் தான் பாஜகல இருக்கவங்களாம் சொல்றாங்க சோ இன்னைக்கு சாயந்தரம் தான் கிளம்பி இப்ப நம்ம ஷோ பப்ளிஷ் ஆகுற டைம்ல விவேகானந்தர் பாறைக்கு போயிருப்பாரு அங்க போய் தியானத்தை ஆரம்பிச்சிருப்பாரு இன்னைக்கு சாயந்தரம் ஆரம்பிக்கிறவர் ஜூன் ஒன்னாம் தேதி மூன்று மணி வரையும் பண்றாருமா தியானம் ஓஹோ ம் அதனால வந்து பாஜக உற்சாகமா இருக்காங்க ஜி வந்து தமிழ்நாட்டுக்கு வராரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க உள்ளவங்க ஆனா இங்க கோபேக் மோடி திரும்ப ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க ரொம்ப வருஷம் திரும்பி வர மாதிரி தெரியுது ஆமா அதுவும் வந்து திமுக வந்து என்ன சொல்றாங்கன்னா கடைசியா ஒரு முறை ட்ரெண்ட் பண்ணிக்கிறோம் ஏன்னா நாலாம் தேதிக்கு அப்புறம் எங்க ஆட்சி தான் கூட்டணி ஆட்சி தான் சொல்லிட்டு இருக்காங்க அவ்வளவு கான்பிடென்டா அவங்க சொல்லிட்டு இருக்காங்க ஆனா எதிர்கட்சிகள் வந்து தியானம் பண்ணக்கூடாது தேர்தலை பண்ணக்கூடாதுன்னு நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க ஆமா மாவட்ட தேர்தல் அலுவலர்கிட்ட வந்து புகார் கொடுத்துருக்காங்க திமுக காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் அதாவது தேர்தல் நடத்தை விதிமுறை வந்து அமல்ல இருக்கு அப்படி இருக்கும் போது இவர் போய் இந்த மாதிரி தியானம் நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு நாள் இருக்கிறது வந்து அந்த விதிமுறைக்கு மீறினது அதனால நீங்க அனுமதிக்க கூடாதுன்னு கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் தான் வந்து அந்த தேர்தல் அலுவலர் அவர்கிட்ட வந்து மனு கொடுத்தாங்க ஆனா அவர் வந்து அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொன்னார் பாருங்க என்ன சொல்லி இது வந்து பிரதமர் மோடியினுடைய தனிப்பட்ட விஷயம் இது வந்து தேர்தல் நடத்தை விதிமுறைக்குள்ள இது வராது அதனால எங்களால வந்து தடுக்க முடியாது அவங்கள எங்க கிட்ட அனுமதி கேட்கல ஏன்னா தனிப்பட்ட விஷயம் அனுமதியே கேட்கல எனக்கு புரியவே இல்லை தனிப்பட்ட விஷயம்னா விவேகானந்தர் பாறையில் இருக்கிற அந்த மண்டபம் அப்படிங்கிறது ஒரு தனி மனித விஷயமா இல்ல சுற்றுலா பயணிகளை தடுத்து நிறுத்தியாச்சு பீச்சுக்கே வரக்கூடாது சொல்றாங்க வியாபாரிகளுக்கு கெடுபடி அதிகம் சுத்தி வந்து இந்த மண்டபத்தை சுத்தி பா படகுலாம் வந்து பாதுகாப்பு ரோந்து எல்லாம் ஏற்படுத்திட்டு இருக்காங்க இவ்வளவு பண்ணி வந்து ஒருத்தர் வந்து தனிப்பட்ட வகையில போய் தியானம் பண்ணுவாரா இது என்ன விஷயம் அப்படின்ற மாதிரிதான் எதிர்க்கட்சிகள் கேள்வி கேட்கிறாங்க ஆமா மம்தா வேற இது நேரலை எல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்திட்ட கேட்டு இருக்காங்க காங்கிரஸ்ல இருந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்குமே போட்டிருக்காங்க இது நிகழ்ச்சியை வந்து ரத்து பண்ணணும் இது ஒரு மறைமுக பிரச்சாரம் தான் அப்படின்னு சொல்லி இருக்காங்க அவரோட தனிப்பட்ட முறைகள்ங்கிறதுனால எஸ்பிஜி எல்லாம் மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் அதெல்லாம் எல்லாம் தனியாவே நடந்து வந்துருவா அதெல்லாம் தெரியாதுப்பா எல்லா ஏற்பாடுமே இப்ப வரைக்கும் பண்ணிருக்காங்க பிரதமர் வர்றாருன்னா என்னென்ன பண்ணுவாங்களோ அது எல்லாமே பண்ணிருக்காங்க ஆனா இது எப்படி தனிப்பட்ட முறையானோ அப்படின்னு தெரியல அதான் மம்தா பானர்ஜி ஒன்னு கேக்குறாங்க இவர்தான் கடவுளின் குழந்தையாச்சே இவர் எதுக்கு தியானம் இருக்கணும் தியானம் இருக்க தேவையில்லை அப்படின்னு ஒரு கேள்வி கேக்குறாங்க ஹம் அவர் பரமாத்மா கிட்ட தியானம் மூலமா ஏதோ கேட்க போறாரு அதனால வந்து ஜூன் ஒன்னாம் தேதி அவரு வந்து முடிச்சுக்கிட்டு அங்க இருந்து கிளம்புறாரு கிளம்பும் போது திருவள்ளுவர் சிலை அங்க இருக்குல்ல அதையும் வந்து பார்வையிடுறதா சொல்றாங்க அப்படியே தூரம் வந்து அதையும் பார்த்துட்டு போயிடுவோம் என்னதான் இருந்தாலும் நம்ம அதோட ஹைட்டை வந்து செலவழிச்சா சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு இது எப்படி இருக்குன்னு பாப்போம்னுட்டு வராரு போல திருக்குறள் வேற சொல்லுவாருன்னு நினைக்கிறாங்க அதே மாதிரி அம்மன் கோயிலுக்கும் போறாராம் இந்த பிளான்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க இதுக்கடையில வந்து இன்னைக்கு வந்து அமித்ஷாவும் வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றாரு ஓஹோ அதே மாதிரி அவர் வர நேரத்திலேயே வந்து இவரும் வர்றாரு திருமயத்துக்கு வந்துட்டு புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கு திருமயம் காரைக்குடிக்கு பக்கத்துல உள்ள காணாடுகள் தான் படிவேல் சொல்லுவார்ல அங்க வந்து கர்நாடகா திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து கர்நாடகாத்தான்னு ஹெலிகாப்டர்ல வந்துட்டு அங்க இருந்து பைரோடு திருமயம் போய் அங்க கோட்டை பைரவர் கோயில்ல வந்து வழிபாடு செஞ்சுட்டு திரும்புறாரா ஆமா என்னப்பா பயங்கர பயபக்தியா இருக்கு ஆமா தமிழ்நாட்டிலேயே வந்து ரெண்டு என் எலெக்ஷனும் முடிஞ்சிருச்சு அப்படி இருந்தா இங்க வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க புரியல என்னன்னு ஆனா வந்து இன்னைக்கு சாய்ந்திரம் ஆறு மணிக்கு மேல பிரச்சாரம் பண்ண கூடாது இது இவங்க ரெண்டு பேரும் ஆறு மணிக்கு மேலதான் இவர் வந்து தியானத்தை ஆணையத்தையும் ஆரம்பிக்கிறாரு இது லைவ் வேற போட்டாங்கன்னா அது பிரச்சாரம் தானேன்னு எதிர்கட்சிகள் கேக்குறாங்க தேர்தல் ஆணையம் அதெல்லாம் கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க ஏன்னா தமிழ்நாட்டுலதான் தேர்தல் நடக்கலையே அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் காந்தி அப்படிங்கிற படத்தின் மூலமா தான் மகாத்மா காந்தி வந்து உலக அளவுல தெரிய ஆரம்பிச்சாரு அவர் வந்து யாருக்குமே தெரியாது அப்படின்னு ஒரு பெரிய ஸ்டேட்மெண்டை வந்து பிரதமர் மோடி கொடுத்திருந்தாரு அதுக்கு ராகுல் காந்தி வந்து ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு இந்த என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் அப்படிங்கிற அந்த அரிய வகை டிகிரி இருக்குல்ல அதை படிச்சவர்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த காந்தியை பத்தி ஒரு படத்தின் மூலமா தெரிஞ்சுக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு மத்தபடி உலக அளவுல காந்தியும் அறியப்பட்ட ஒரு பெரிய தலைவரா தான் இருந்தாரு மார்டின் கிங் ஜூனியர் நெல்சன் மண்டேலா போன்ற பெரும்பெரும் தலைவர்கள் போராட்டத்தை வந்து முன்னெடுத்த தலைவர்கள் எல்லாருக்குமே வந்து காந்தி ஒரு ஒரு முன்னோடியாக தான் இருந்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு ராகுல் காந்தி ஆமாம் ஆர்எஸ்எஸ் வழியாக அந்த உலகத்தை பார்த்தவங்களுக்கு கோட்சேவ மட்டும் தான் தெரியும் காந்தியே மற்ற எல்லாருக்குமே தெரியும் ஏன்னா இருள் சூழ்ந்த இடங்களில் வெளிச்சத்தை கொண்டு வர ஒரு சூரியனாக தான் அந்த உலகத்துக்கே திகழ்ந்திருக்காரு மகாத்மா காந்தின்லாம் பேசியிருக்காரு ஆனால் அந்த என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் குஜராத் யூனிவர்சிட்டியில் வாங்கியிருக்காரு அது இன்னும் என்டையர்னு தான் தெரியல எல்லாம் தெரிந்தவர் பரமாத்மாவால் அனுப்பப்பட்டவருக்கு அவர் என்ன சொல்றாருன்னா மோடி பறக்கிறதுக்கு முன்னாடியே ஐந்து முறை நோபல் பரிசு அமைதிக்கான நோபல் பரிசுக்கு முன்மொழியப்பட்டவர் தான் காந்தி அவருக்கு எந்த ஒரு தேவையும் இல்ல ஒரு படம் எடுத்துதான் அவர் இந்த உலகத்துக்கு தெரியணும் அவர் வந்து தெரிஞ்ச தலைவர் இவங்க இவங்களுக்கு தான் தெரியாதுங்கிற மாதிரி அவரும் பேசி இந்த தடவை நோபல் பரிசு வாங்கியிருக்கலாம் பேஸ்புக்ல எத்தனை ஃபாலோவர்ஸ் வச்சிருந்தாரு அவரு இருந்தா அவருக்கு இல்ல எனக்கு என்ன தோணுதுன்னா அவர் ஒருவேளை ராகுல் காந்தியை சொல்லியிருப்பாரோ மகாத்மா காந்தி சொன்னாரா ஆனா மகாத்மாங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணியிருக்காரு ஓகே இன்னொரு பக்கம் வந்து சரி இவர்தான் இப்படி சர்ச்சையா பேசிட்டு இருக்காருன்னா காங்கிரஸ்ல இருந்து நான் பேசுறேன்னு ஒருத்தர் வந்தாரு ஆமா மணிசங்கர் ஐயர் இவருக்கு வந்து வேலையை வந்து அப்பப்போ பழைய விஷயங்களை கிளறி ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி விட்டு போறாரு அது காங்கிரஸ் தலையில தான் எப்பயுமே போய் விடியும் ஆமா இவர் யாருக்கு பேசுறாரு காங்கிரஸ்க்கா பிஜேபி காங்கிற மாதிரியே தோணும் சில டைம்ஸ் இப்ப என்னன்னா அவர் ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது ஆயிரத்தி சீனா இந்தியாக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சதா சொல்லப்படுது நீ இந்தியரா இருந்தா இந்திய அரசாங்கத்துல ஒரு அங்க வைக்க ஆளா இருந்தா என்ன சொல்லுவாங்கன்னா சீனா அத்துமீறி நுழைஞ்சிருச்சு இப்போ அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க இது அத்துமீறி வந்து எல்லையில வந்து ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கு சீனா அப்படின்னு வந்து தைரியமா சொல்லிட்டு இருக்காங்க ஆனா காங்கிரஸ் பாத்தீங்கன்னா வரலாற்றை வந்து திருத்தி சிரிச்சு மாத்துது ஏன் வந்து சீனாவுக்கு இவ்வளவு ஆதரவா போறாங்க சொல்லிட்டு இதுதான் வாய்ப்புன்னு சொல்லி இறங்கி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க ஆமா ஆனா காங்கிரஸ்ல இருந்து அவருக்கு கருத்துக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டாங்க ஆனா காங்கிரஸ் பீரியட்ல நடந்த விஷயத்தையே அவர் சொல்லப்படுது கூறப்படுதுன்னு பேசிட்டு இருக்காரு சரி ஓகே அதுக்கு அவர் மன்னிப்பும் கேட்கிறாரு நான் வந்து வேற ஒரு அர்த்தத்துல நான் சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் பஞ்சாப்ல தேர்தல் நடக்க போதுங்கிறதுனால பஞ்சாப் வாக்காளர்களுக்கு கடிதம் எல்லாம் எழுதியிருக்காரு அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா பிரதமர் அலுவலகத்தோட மாண்ப இதுவரையும் மோடி அளவு யாருமே தரம் தாழ்த்தி கீழே கொண்டு போனதே கிடையாது அந்த அளவுக்கு மாண்பை வந்து சீர்குலைச்சிட்டாரு மோடி போற இடங்கள்ல வெறுப்பு பிரச்சாரம் பண்றது எதிர்க்கட்சிகள் எதிர்கட்சிகள் மேல தவறான குற்றச்சாட்டுகள் வைக்கிறது இப்படின்னு சொல்லி எல்லாம் பண்ணி மக்கள்கிட்ட ஒரு பிளவை ஏற்படுத்த தான் பாக்குறாரு இது நாள் இப்படி ஒரு பிரதமராக இந்தியா வந்து பார்த்தது இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த கடிதத்துல எழுதியிருக்காரு எல்லா எல்லா இளைஞர்கள்லாம் ஞாபகம் வச்சு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி அந்த வாக்காளர்களிட்ட வாக்கும் கேட்டிருக்காரு பஞ்சாப்ல ஆனா கேட்காம ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸுக்கும் தான் போகுங்கிற மாதிரி இருக்கு இருந்தாலும் அவர் வந்து பாஜக பக்கம் ஓட்டு போட்டுறாதீங்கன்னு எழுதி இருக்காரு நீ இப்படி சொல்ற இன்னொரு பக்கம் வந்து அரவிந்த் கேஜ்ரிவால் என்ன சொல்றாருன்னா அங்க காங்கிரஸோட வச்சிருக்கிறது ஒரு தற்காலிக கூட்டணிதான் இது நிரந்தரமான ஒரு திருமணம் போன்ற பந்தம் கிடையாது ஓஹோ ஜஸ்ட் ஒரு என்கேஜ்மெண்டோட நிரப்பிக்கலாம் அப்படின்னு என்னன்னா இது வந்து நான் பிஜேபியை வந்து எதிர்க்கிறது பண்றதுக்காகவும் அவங்களை ஆட்சியை விட்டு விளக்குறதுக்காகவும் நாங்க இந்த இந்த கூட்டணி வச்சிருந்தோம் மற்றபடி இது வந்து நிரந்தர கூட்டணியில் நாங்கள் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் போட்டிருக்காரு எனக்கு தெரிஞ்சு நாலாம் தேதி இவங்களுக்கு சாதமா வரலன்னா அஞ்சாம் தேதி அடிச்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன் ஆமா அதுதான் வந்து ஜெயராம் ரமேஷ் சொல்றாரு என்னன்னா அப்படிலாம் நீங்க நினைக்காதீங்க நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள நாங்க ஆட்சி அமைச்சிருவோம் ஆட்சி அமைச்ச நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள பிரதமர் யார் அப்படின்றத அறிவிச்சிருவோம் இங்க கூட்டணியில எந்த கட்சியும் அதிகமான சீட்டு வச்சிருக்கோ ஆட்டோமேட்டிக்கா இயற்கையாவே அவங்களுக்கு வந்து அந்த பிரதமர் பதவிக்கான உரிமை வந்து அந்த கட்சிக்கு தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு எந்த கட்சி வச்சிருக்கோம் காங்கிரஸ் தான் அது வேற ஒண்ணு இருக்குல்ல சரி ஓகே அது இந்த காங்கிரஸ் ஆம் ஆத்மி பத்தி பேசும்போது டெல்லி இருக்குல்ல டெல்லியில நார்த் வெஸ்ட் டெல்லியில ஒரு சில இடங்கள்ல ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வெயில் வந்து பதிவாயிருக்கான் இந்த அதீத வெயில்னால நேத்து மட்டும் ஒரு நூத்தம்பது இருநூறு தீ பத்தி கிட்டதா சொல்லிருக்காங்க தீயணைப்பு துறையில இருந்து நிறைய கால்ஸ் வந்துட்டே இருந்ததா எலக்ட்ரானிக்ஸ் வந்து எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் வந்து இந்த மாதிரி வெளிய ஃபயர் ஆகுறது இந்த மாதிரியான விஷயங்கள் அங்கங்க நடந்தது நடந்திருக்கு அந்த அளவுக்கு வெயில் இருக்கு அப்படிங்கற மாதிரி எல்லாம் சொல்றாங்க டெல்லியில மற்ற இடங்கள்லயும் ஒரு நாப்பத்தஞ்சுல இருந்து நாப்பத்தொம்பது டிகிரி செல்சியஸ் வெயில் இருந்திருக்காம் அப்படி வெயில் அடிச்ச தண்ணி எப்படி இருக்கும் தண்ணியும் வந்து டெல்லியில பிரச்சனை ஆகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க அது வந்து அந்த தண்ணீரை வந்து வீணாக்குறதை கட்டுப்படுத்துறதுக்காக இந்த குழாயை வச்சு இந்த காரம் எல்லாம் கழுவுவாங்கல்ல அந்த மாதிரி செயல்கள் வேலைகள்லாம் நீங்க செய்யக்கூடாது செஞ்சீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் அவராதும் தண்ணியை நீங்க எந்தெந்த எல்லாம் வீண்படுத்துறீங்களோ எல்லாத்தையுமே நாங்க செக் பண்ணி வந்து ஃபைன் போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி அரசு வந்து சொல்லிட்டு இருக்காங்க ஓகே நிறைய பணம் வச்சிருக்கோம் கார் கழுவுறதுக்கு ரெண்டாயிரம் ரூபா தானே தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க காரோட வந்து தண்ணி ரொம்ப வேல்யூபிள் புரிஞ்சுக்கணும் ஆமா பெங்களூர் ஏர்போர்ட்ல ஒரு போலீஸ் டீம் அப்படியே டென்ட் அடிச்சு தங்கியிருக்காங்க ஏன்னா பிரஜ்வல் ரேவண்ணா நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு ஆஜராகிறேன்னு சொல்லியிருக்காரு எஸ்ஐடி அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் முன்னாடி அதுக்கு முன்னாடியே நாங்கள் அரெஸ்ட் பண்ணிடுவோம் அவர் அவங்க தாத்தாவையோ அப்பாவையோ பாத்திரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஏர்போர்ட்லேயே போய் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா பெங்களூர் ஏர்போர்ட்ல அவர் மட்டும் மங்களூர் ஏர்போர்ட்டுக்கு வந்து அப்படியே கார்ல வந்துட்டாருன்னா அதுதான் புடிச்சு வச்சுக்கிறோம் பக்கத்து மாநிலங்கள்ல இறங்கி கார்ல வந்தாருன்னா அதுவும் தெரியல ஆனா வந்து இவங்களுக்கு வந்து எங்களுக்கு கிடைச்ச தகவல் படி இங்கேதான் வருவாரு அரெஸ்ட் வாடான் ரெடியா இருக்கு நாங்க தூக்கி உள்ள வைக்க போறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க நிலையில வந்து நேத்து அவர் வந்து ஜாமீன் கோரி மனு தாக்கல் பண்ணியிருந்தாரு ஆஜராகிறேன்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் எதுக்கு ஜாமீன் எல்லாம் ஒரு இதுதான் முன்ஜாமீன் கேட்டிருக்காரு ஆனா அந்த முன்ஜாமீன் வந்து கோர்ட் ரிஜெக்ட் பண்ணிடுச்சு இதுல இருந்தே அவருடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிய வருது ஆமாம் அதே மாதிரி இந்த கோர்ட்டை பற்றிலாம் பேசும்போது மகாராஷ்டிராவில் வசாய் அப்படிங்கிற அந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு லாயர் இருக்காரு ஆதேஷ் அப்படிங்கிறவர் அவர் என்ன பண்ணியிருக்காருனா ஐந்தாம் கட்ட தேர்தல் நடக்கும்போது அவங்க பார் கவுன்சிலுக்கு ஒரு குரூப் இருக்கான் வாட்ஸ்அப் குரூப்பு அதில் வந்து துரு ராட்டி அப்படிங்கிறவரோட அந்த வீடியோ வந்து பதிவு பண்ணியிருக்காரு அதில் மைண்ட் ஆஃப் அ டிக்டேட்டர்னு மோடியை விமர்சித்து அதில் துரு ராட்டி வந்து பேசியிருக்காரு அந்த வீடியோவை பகிர்ந்து வாக்களிக்கிறதுக்கு முன்னாடி இதை பார்த்து யோசிச்சு வாக்களிங்கன்னு சொல்லியிருக்காரு இதை வச்சு ஒரு லாயர் புகார் கொடுத்திருக்காரு எங்க இப்படிலாம் அனுப்புறாரு அப்படின்ட்டு மகாராஷ்டிரா போலீஸ் வந்து இவர் தவறான தகவல் உள்ள வீடியோ வந்து பகிர்ந்து அது வந்து வாக்கு செலுத்துறதுல பாதிப்பு ஏற்படுத்துகிற வகையில் இருக்க அந்த வீடியோ அந்த வீடியோவை பகிர்ந்ததுனால அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆனால் அந்த ராட்டியோட வீடியோ வந்து வட இந்தியால மிகப்பெரிய வைரல் ஆயிருக்கு நிறைய இளைஞர்கள் கிட்ட போய் சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்றாங்க கடந்த ஒரு மாசத்துல பெரிய தாக்கம் வந்து அந்த வீடியோனால மட்டும் அந்த வாட்ஸ்அப் குரூப்ஸ்ல வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க ஸோ தான் வந்து வந்து அன்வெரிஃபைடு ஃபேக்ட் தப்பா இருக்கிற வீடியோ அப்படி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் பிஜேபியில இருந்து வந்து கண்டனங்களா எழுகுது அப்படின்னு சொல்லலாம் சொல்றாங்க ஓகே இப்போ வழக்கு போட்டிருக்காங்க அந்த லாயர் நான் எதிர்கொள்ள தயார் ஓகே ஒடிசா முதல்வர் நவீன் பட்நாயக் அவருக்கு வந்து வயது முதிர்ச்சிங்காக சில உடல்நல பிரச்சனைகள்லாம் இருக்கு அந்த பிரச்சனைகள் வந்து பிரச்சார மேடைகள்ல வந்து எல்லாம் தெரியும் போது அதை ஒரு பெரிய விவாதமா வந்து பிஜேபி வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க ஸோ இது எப்பயுமே வந்து ஒரு தனி மனிதரை வந்து தாக்கி பேசுறது உடல்நிலையை வச்சு தாக்கி பேசுறதை கீழ் மட்டத்தில் இருக்க தொண்டர்கள் லெவல்லே வந்து வச்சிருப்பாங்க எல்லா அரசியல் தலைவர்களும் சரி எல்லா கட்சிகளும் சரி ஆனா பிரதமர் மோடியே வந்து அந்த விஷயத்தை வந்து எடுத்து பேச ஆரம்பிச்சிருக்காரு நவீன் பட்நாயக்கினுடைய உடல்நிலைக்கு வந்து இந்த அளவுக்கு மோசமாக காரணம் பின்னணில யாருக்கா அவங்க சொல்ல வர்றாரு அந்த லாபினால அவருக்கு வந்து இந்த உடல்நலக்குறை வந்து திடீர்னு ஏற்பட்டுச்சா இதெல்லாம் வந்து நாங்க ஒடிசால ஆட்சி அமைச்சோம்னா இத பத்தி எல்லாம் விசாரணை நடத்துவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு இவருக்காக ஆட்சி அமைச்சு இவரோட உடல்நிலையை அவங்க விசாரி விசாரிப்பாங்க அதுதான் வந்து நவீன் பட்நாயக் என்ன சொல்லிருக்காரு நீங்க வந்து என்னோட நண்பர்னு சொன்னீங்க நண்பன் இப்படியா பண்ணுவாரு உங்களுக்கு தொலைபேசின்னு ஒரு விஷயம் இருக்கு தெரியும்ல அப்படின்னு கேட்டிருக்காரு அந்த தொலைபேசியில எனக்கு போன் பண்ணி உங்க உடம்பு சரியில்லையா என்னன்னு கேட்டிருக்கணும் அதை விட்டுட்டு பொதுவெளியில இதை விமர்சிச்சு அரசியல் பண்ணிருக்கீங்களே அப்படின்னு சொல்லியிருக்காரு நான் ஒரு மாசமா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கேன் இதெல்லாம் நீங்க பாக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக எத்தனை வாட்டி நாடாளுமன்றத்துல ஆதரவா ஓட்டு போட்டிருப்பேன் இப்படி பண்ணிட்டேன் நண்பா அப்படின்னு வந்து எதிர்க்கட்சியா இருந்தாலும் ஒரு அரசியல் நாகரிகம் அப்படின்றத வந்து இந்திய அளவுல வந்து கடைபிடிக்க வந்து பட்டு இருந்துச்சு ஆனா பிரதமர் மோடி அதை வந்து செய்யல தனக்கு கிடைச்ச வாய்ப்பு அவர் சொன்னாவே ஒரு நண்பர் தானே அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறமா இதை பேசிடலாம் கடைசி தாண்டா வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து அதே மாதிரி பாண்டியனை பேசும்போது அவரை பற்றி நவீன் பட்நாயக் வேற பேசிட்டு இருக்காரு இன்னைக்கு ஆமா நவீன் பட்நாயக் வந்து தொடர்ந்து விமர்சனங்கள் வந்துகிட்டே இருக்கு வி கே பாண்டியனியா வந்து அங்க நிக்கிறாரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஒடிசாவை ஆளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா வந்து பேசியிருந்தாரு விகே பாண்டியன் அந்த இடத்துல இருக்கிறது வந்து பெரிய பிரச்சனையாவே வந்து எதிர்கட்ச பேசிட்டு இன்னைக்கு அதை உடைச்சிருக்காரு நவீன் பட்நாயக் என்ன சொல்லிருக்காருன்னா என்னுடைய அரசியல் வாரிசு வி கே பாண்டியன் கிடையாது எனக்கு அடுத்து யார் அப்படிங்கறத வந்து கட்சியா வந்து டிசைட் பண்ணி முடிவு எடுக்கும் வி கே பாண்டியனுடைய அரசியல் வாரிசு கிடையாது அத பத்தி நீங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது அப்படின்றாரு ஓகே கட்சியை தேர்ந்தெடுத்தாலும் அவரை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க ஜனநாயகம் இருக்கிறது பாப்போம் அதே மாதிரி இந்த ஒடிசாவை பத்தி பேசும்போது எக்ஸிட் போடலாம் எல்லாம் ஒன்னாம் தேதி ஆறரை மணிக்கு முன்னாடி யாராவது ரிலீஸ் பண்ணீங்கன்னா அவ்வளவுதான் ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம்னா ஸ்ட்ரிக்ட் இன்னும் ஒன்னும் கண்டுக்கிறது இல்லை நம்ம ரிலீஸ் பண்ணுவோன்னு அப்படிங்கிற ஒரு ஒடியா சேனல் வந்து ஒடிசால யாரு ஆட்சி அமைக்க போறா அடுத்த முறை நவீன் பட்நாயக் வருவாரா அப்படின்னு சொல்லி எக்ஸிட் போல் போட்டு அது கொஞ்சம் நவீன் பட்நாயக் சாதகமான ஒரு எக்ஸிட் போலா இருக்கு அதை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க நேத்தே கடைசி கட்ட தேர்தல் நாற்பத்தி ரெண்டு தொகுதிக்கு சட்டமன்ற தேர்தல் நடக்க போது ஜூன் ஒன்னாம் தேதி இது வந்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ணதுனால இப்ப தலைமை தேர்தல் ஆணையர் ஒடிசா தேர்தல் ஆணையருக்கு ஸ்ட்ரிக்டா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் எல்லாம் கொடுத்துருக்காராம் ஒழுங்கா வந்து அவங்க மேல நடவடிக்கை எடுங்க அந்த சேனல் மேல இது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துக்கு எதிரானது அப்படின்லாம் எல்லாம் சொல்லியிருக்காங்க இவங்க வந்து இதுக்கு பின்னாடியில யார் இருக்கா அப்படிங்கிறதையும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்களாம் அவங்க ஏன்னா வச்சிருப்பாங்களா மோடி மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இந்த ஆக்ஷன் எடுக்கல காங்கிரஸ் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இந்த ஆக்ஷன் எடுக்கல சரி நம்மளும் வந்து பத்தோட பதினொன்னு பேசி விடுவாங்க ஆக்ஷன் எடுத்துகிட்டு போறாங்க அப்படின்னு நினைச்சிருப்பாங்க போல ஒரு நினைச்சு அவங்க பாட்டு போட்டு விட்டுருக்காங்க இப்போ வந்து தேர்தல் ஆணையம் அவ்வளோதான் பாத்துங்கு இருக்காங்க அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கொஞ்ச நாளா என்ன ஆனாரு எங்க போனாருன்னு தேடிட்டு இருந்தோம்ல எல்லாம் இந்த எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு வெக்கேஷன் மாதிரி அந்தந்த ஊருக்குன்னு அவங்க பிரிஞ்சு போயிட்டு இப்போதான் வந்து ஒரு ஃபார்முக்கு வந்திருக்காங்க எலெக்ஷன் ஒட்டி வந்திருக்காங்க ஆமா அப்படி வந்திருந்தா கூட அவர் எதிர்கட்சியில இருந்து அதாவது அவங்களுக்கு எதிர்கட்சி பாஜக இருந்து ஜெயலலிதா பத்தி தொடர்ந்து பேசிட்டு இருந்தாங்க அப்பதான் அவர் பேசல ஆனா இப்போ ஒரு விஷயத்துக்காக பேசியிருக்காரு என்னவா என்ன அப்படின்னா இந்த மாதிரி நம்ம எக்ஸாமுக்கு எல்லாம் போவோம்ல போறதுக்கு முன்னாடி எப்படி அவேர் ஆகணும் நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க அதே மாதிரி அவங்க அதிமுக முகவர்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காரு என்னன்னா ஒரு மணி நேரம் முன்னாடியே நீங்க அந்த வாக்கு எண்ணிக்கை மையத்துல இருக்கணும் அரக்க உறக்க ஒரு மணி நேரம் முன்னாடி போயிருங்க கரெக்டா ஐடி கார்டு இருக்கான்னு பாத்துக்கோங்க என்னென்ன மேட்ச் ஆகும் எல்லாமே சொல்லியிருக்காரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லுவாங்க அதெல்லாம் சொல்லல அந்த ஹால் டிக்கெட் மாதிரி ஒன்று சொல்லியிருக்காரு என்னன்னா அந்த ஐடி கார்டு அதை எடுத்துக்கங்க மறக்காம அதை எடுத்துக்கிட்டு கரெக்டா ஒன்னாருக்கு முன்னாடி போயிடுங்க அங்க வந்து நீங்க போட்டிருக்க மையம் தானான்னு நம்பர் மாதிரி போயிடாதீங்க அப்படின்ட்டு இருக்காரு அது போய் உள்ள உட்காந்துருங்க கரெக்டாக ஃபர்ஸ்ட் ஈஸியான கொஸ்டின்ஸ்கெல்லாம் ஆன்சர் பண்ணிடுங்க அப்படி சொல்லலை அவங்க வந்து ஆன்சர்லாம் சொல்லுவாங்க முடிவெல்லாம் அப்படி சொல்லும் போது நீங்க உத்து அதையே கவனிச்சுக்கிட்டு இருக்கணும் கொஞ்சம் கூட எக்காரணம் கொண்டு வெளியே வந்துடாதீங்க வாக்கு எண்ணிக்கை முடிகிற வரையும் ஏன்னா திமுக வந்து களவாடியே ஆட்சியை பிடிச்சவங்க அதனால களவாடிட்டு போயிடுவாங்க அவங்கள பத்தி உங்களுக்கு தெரியாது அதனால வந்து நீங்க கரெக்டா அதை பாத்துக்குங்க அவங்க கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க திமுக காரங்கள்ட்டன்னு வந்து ஒரு மூணு பக்கம் அறிக்கை எடுத்து விட்டுருக்காரு விட்டு நீங்க இதெல்லாம் பண்ணியே ஆகணும் நம்ம ஜெயிச்சே ஆகணும் அறிக்கையை படிக்காம போயிட்டாங்க அதுதான் அறிக்கையை போட்டிருக்காரு எக்ஸ் தளத்துல இந்த மாதிரி போட்டிருக்காரு அவங்களுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க ஒரு கபடி ஆனா வந்து திமுக களவாடிட்டு மிஷினை தூக்கிட்டு ஓடிடுவாங்கன்னு சொல்றாரு தூக்கிட்டு போய் என்ன ஒண்ண போறாங்க தெரியலையே தெரியல ஆனா வந்து சொல்லியிருக்காரு இதே மாதிரி ரெண்டு நாளைக்கு முன்னாடி திமுகல இருந்தும் சொல்லியிருந்தாங்க இதெல்லாம் பாத்துக்கங்க அப்படின்ட்டு இன்னைக்கு வந்து எடப்பாடியும் சொல்லிருக்காரு சோ எல்லாரும் வந்து ஜூன் நாளுக்கு தயாராகிட்டு இருக்காங்க ரைட் அதெல்லாம் இதெல்லாம் அறிக்கையெல்லாம் கரெக்ட் தான் ஆனா ஜெயலலிதாவை பத்தி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க பிஜேபி ஜெயலலிதா ஒரு இந்துத்துவ தலைவர் தான் உறுதியா சொல்றோம் அப்படின்னு சொல்லி அடிச்சு சொல்லிட்டு இருக்காங்க அண்ணாமலை தமிழிசை போன்ற பாஜக தலைவர்கள் அதுக்கு எடப்பாடி பழனிசாமி சொன்ன மாதிரி அவர் ரிப்ளை பண்ணல ஆனால் ஜெயக்குமார் அவர் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காரு அதுல என்னன்னா அந்த பாபர் மசூதி இடிப்பு வழக்குல வந்து கரசேவர்களுக்கு ஆதரவாக பேசினாங்க ஜெயலலிதா அப்படின்னு சொல்லிட்டு தமிழி செய்வ கருத்தை சொல்லியிருந்தாங்க இல்ல அது பொய் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா பேசுனதை ஒரு ஆடியோ வந்து எடுத்து வந்து போட்டிருக்காரு அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா ரெண்டு மதத்துக்கும் தான் வந்து அவங்க பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் சொல்றாரு எப்பயுமே வந்து அடுத்த ஒரு ஒரு தலைவருடைய தெய்வ பக்தியை அப்படின்னு வந்து மாத்தி உங்களுக்கு ஆதாயம் தேர்ற வேலையதா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க மத யானையை விட மதவிரி பிடிச்ச பாஜக நாட்டுக்கு ரொம்ப தீங்கானது ஆபத்தானது அப்படின்னு சொல்லியிருக்காரு இருக்காரு ஜெயிலாம் பேசுறாரு இதெல்லாம் எடப்பாடி தெரியுமா அது தெரியல அவரே அவரே அறிக்க விட்டுருக்கலாம் குதிரம் பண்ணதுக்கு ஆனா நீங்க சொல்லிக்கீங்க சொன்னா உங்களை சொல்லி காட்டிடுறேன் ஜி கிட்ட அப்படின்னு தெரியல ஆனா மத வெறி பிடித்த பாஜகவோட தான் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட்டணி கூட்டணி திமுக அதிமுக இதே தான் வேலை இப்ப வந்து திமுக திமுக தான் பாஜக தமிழ்நாட்டுக்குள்ள கதவை திறந்து கூப்பிட்டு வந்தாங்க இவங்க நல்லா வளர்த்தே விட்டாங்க ஆமா அதான் வந்துட்டு அண்ணாமலை இன்னொரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு நாங்க வந்து பாருங்க எல்லா இடங்களையும் வெற்றி இல்லைனாலும் வாக்கு தான் நமக்கு முக்கியம் கான்பிடன்ஸ் குறையுது அதான் நாலாம் தேதி நெருங்க நெருங்க வேற மாதிரி பேசிட்டு இருக்காரு சரி ஓகே இந்த பாஜக கூட்டணியில் ஒரு முக்கியமான கட்சி இந்தியாவே உற்று நோக்கின ஒரு கட்சினா அது தமிழ் மாநில காங்கிரஸாக மட்டும்தான் இருக்க முடியும் ஏன்னா வந்து அவங்களுக்கு அவ்வளவு கை சின்னத்தில் வாக்கு கை சின்னம் அதை இறக்க சொல்லிட்டு சைக்கிளில் கே வந்து வாக்கு கேட்டாரு அவருக்கு வந்து என்ன இப்ப சோதனைனா நம்ம அவர் கட்சியில் ஒரு ஆள் தான் இருக்காருன்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் இன்னொரு ஆள் இருந்திருக்காரு அவர் இப்போ விளக்குறேன் அப்படின்ட்டு இருக்காரு யாரு அப்படின்னா சைக்கிள் யார் டபுள் போவா சைக்கிளில் பின்னாடி கேரியர் கழுதிட்டு போக வேண்டியது ஆமா இப்ப என்ன சொல்லியிருக்காரு அவரு அப்படின்னா அவரும் வந்து பாஜகவோட தேர்தல் அறிக்கையில யாருன்னு சொல்லிடுறேன் அவர் வந்து கௌதமன் அப்படிங்கிற இவர் தமாக மாநில தேர்தல் முறையீட்டு குழு ஒன்று இருக்கான் அதில் ஒரு நிர்வாகி அவர் கௌதமன் இவர் வந்து என்ன சொல்லியிருக்காருனா பாஜகவோட தேர்தல் அறிக்கை வந்து ஜனநாயகத்துக்கு எதிராக இருக்குது அதனால் வந்து நான் விளக்குறேன் கட்சியில் இருந்துட்டு இருக்காரு தேர்தல் அறிக்கை முன்னாடியே வந்திருக்கோம் எலெக்ஷன்னா முடிஞ்சு ரிசல்ட் வரும்போது வந்து அறிக்கை சரியில்லைன்றால் என்ன புரியலையே இல்லை அதுக்கு தான் இப்போ ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணியிருக்காரு பிரதமர் மோடி வந்து தமிழர்களை பற்றி கொச்சையாக பேசிக்கிட்டு இருக்காரு ஏன்னா வந்து ஒடிசாவில் போய் தமிழர்களுக்கு சாகி எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க அப்படிலாம் பேசினார்ல அதில் வந்து ஒரு கோவம் நான் இங்க இருக்க முடியாது நான் வெளியே கிளம்பி போறேன் அப்படின்ட்டு இருக்காரு அவர் நீங்கினதுனால கட்சியில இருந்து வெளியே போனதுனால ஒரு பெரிய இழப்பு தான் தமிழ் மாநில காங்கிரஸ்க்கு ஆல் ஐஸ் ஆன் ராஃபா இதுதான் வந்து ரெண்டு நாளாக எல்லா சோஷியல் மீடியாலையும் இருக்க ஒரு விஷயம் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் பேரை வந்து இஸ்ரேல் கொண்டு கொண்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் ஏன்னா அது இனப்படுகொலை மாதிரி தான் நிறைய பெண்கள் குழந்தைகளை டார்கெட் பண்ணி இஸ்ரேல் இராணுவம் தாக்குதல் நடத்திட்டு இருந்தாங்க காசாவில் இப்போ அந்த ராஃபா நகரத்தில் பொதுமக்கள் இருந்த முகாம் மேலே தாக்குதல் நடத்தியிருந்தாங்க அதுலேயும் நாற்பத்தஞ்சு பேரில் அதிகமாக பெண்கள் தான் பெண்களும் குழந்தைகளும் தான் உயிரிழந்திருந்தாங்க அந்த சில புகைப்படங்கள் வந்ததுனால இப்போ உலகம் முழுக்கவே ராஃபோவை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க ஆனால் இஸ்ரேல் கண்டுக்கிறதா இல்லை அவங்க வந்து தாக்குதலை தான் இருக்காங்க உடனடியா இதுல வந்து எல்லா உலக நாடுகளும் தலையிட்டு அதை நிறுத்தணும் அப்படின்னு ஒட்டுமொத்த உலகத்துல உள்ள எல்லா மக்களும் இப்ப கோரிக்கை வச்சிருக்காங்க அது கூடிய விரைவில நடக்கணும் அடுத்த ஐந்து நாட்களுக்கு வெப்பநிலை படிப்படியாக உயரக்கூடும் சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லிருக்காங்க வெட்டிக்குள்ள போன பாய் மறுபடியும் வந்துட்டேன் கேரளால மழை பெய்தான் அப்படி இங்க வந்துச்சுன்னா நல்லா இருக்கும் வாழ்க்கை இப்படி வறுமையிலேயே போயிடும் போல மச்சான் என்னடா மாசம் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குற வறுமைன்னு சொல்ற முப்பதாயிரம் சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல போட்டுருவேண்டா மீதி இருபதாயிரத்தை வச்சுட்டு தான் மாசத்தை ஓட்டணும் நல்ல வருமா இது காந்தி என்ற திரைப்படம் மூலம் காந்தியை பற்றி உலகுக்கு தெரிய வந்தது பிரதமர் மோடி விவேகானந்தர் என்பவர் நான் கன்னியாகுமரியில் தியானம் செய்த பிறகே யாரென்று உலகுக்கு தெரியாதது பொது அறிவு கிடையாதுன்னு சொல்லக்கூடாதான் பொதுவாகவே அவருக்கு அறிவு கிடையாதுன்னு சொல்லணுமா யார சொல்றாங்க அரசியல் இதெல்லாம் விருது யார கொடுப்போம் அருண் விருது அவருக்கு கொடுக்கலன்னா ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு வேற நீ கிளம்பி வராரு நீ விருது கொடுத்த எப்படி வாங்குவ அவர் தான் மூணு நாள் தியானத்துல இருப்பாரு ஆமா அவரு எந்திரிச்சதுக்கு அப்புறம் கொண்டு போய் கொண்டு கொடுத்துரு நாப்பத்தஞ்சு மணி நேரம் எப்படி தொடர்ச்சியா இருக்க போறான்னு தெரியல ஆனா தேஜஸ்வி யாதவ் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு அவரு விருது அவர் தியானம் பண்ண விருதுன்னு வருது தியானம் பண்ண வரல ஷூட்டிங் பண்றதுக்காக தமிழ்நாட்டுக்கு போறாரு அப்படின்ட்டு இருக்காரு கேமரா இல்லாமல் போக முடியுமா உங்களாலன்னு கேட்டிருக்காரு மக்கள் அதான் கேட்கறாங்க கேமரா இல்லாம தியானம் தியானம் பண்ண வந்து டிஸ்டர்பன்ஸ் எதுவும் இல்லாம மூணு நாள் பீஸ்ஃபுல்லா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு போனார்னா சரி எதுவும் நினைக்கிறாருன்னு நினைக்கலாம் கேமராமேன்ஸ் மேன்ஸ் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அவர் எங்க போனாலும் அவர் சுத்தி போயிட்டே இருந்தா அவருக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும்ல ஆமா அதனால வந்து அவர் என்ன பண்ண போறாருன்னா அந்த தவமாய் தவம் இருக்க போறாருல்ல எது எதுக்கு என்ன சாதிக்க அவர் வந்து நான் மூன்றாவது முறையாக இந்த நாட்டுக்கு தலைவராகி திரும்ப இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு போவேன்னு சொல்லியிருக்காருல்ல அதுக்காக தான் வந்து தவம் இருக்கிறாரு ஸோ தவமாய் தவம் இருந்து அப்படிங்கிற விருதை பிரதமர் மோடி கொடுத்துட்டு கிளம்புவோம் கிளம்புவோம் நன்றி